அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபி. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸாத்து சலாசில் என்ற போருக்கு போயிருந்தாங்க. ஸாத்து ஸலாசில் என்ற போருக்காக வேண்டி சஹாபாக்கள் எல்லாம் போயிருந்தாங்க. அங்க போன இடத்துல அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபுஹ் தொழ வைக்கணும். ஆனால் அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறாங்க, குளித்தாக வேண்டும். கடுமையான பனிக்காலம், கடுமையான பனி, கடுமையான குளிர். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, தயம்மம் செய்து கொண்டு, தயம்மம் செய்து அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தொழ வச்சாங்க. இந்த போர் முடிந்து மதீனாவிற்கு வந்து சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த செய்தியை சொன்னாங்க. இந்த மாதிரி அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தயம்மம் செய்து தொழ வச்சாங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க. நீங்க குளிப்பு கடமையான நிலையில் தயம்மம் செய்து நீங்கள் தொழ வைத்தீர்களா அப்படின்னு கேட்டாங்க. தயம்மம் செஞ்சு நீங்க தொழ வச்சீங்களா? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஆமா, நான் தயம்மம் செஞ்சு தொழ வச்சேன். ஏன், என்ன காரணம்? இல்ல, நான் குர்ஆன்ல உள்ளதின்படி தான் நான் செயல்பட்டேன், அல்லாஹ் சொன்னபடி தான் நான் செயல்பட்டேன். என்ன அது? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தானே குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்று விடாதீர்கள், உங்களை நீங்களே அழிவில் போட்டு விடாதீர்கள், உங்களை நீங்கள் கொன்று விடாதீர்கள். இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் மீது மிகுந்த இரக்கமுள்ளவனாக இருக்கிறான், உங்களை நீங்களே கொன்று விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எனக்கு அப்ப இருந்த கடுமையான பனி குளிர், ஒது செஞ்சிருந்தா என் உயிரே போயிருக்கும் போல இருக்கு, அவ்வளவு குளிர், அதனால தான் நான் தயமம் செஞ்சு தொழுதேன் அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பதிலை கேட்டு சிரிச்சாங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பதிலை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். இப்ப இதிலிருந்து, இந்த செய்தியிலிருந்து இமாம்கள் சட்டம் வகுக்கிறார்கள். கடுமையான குளிர் நேரத்தில், ரொம்ப கடுமையான குளிர், எந்த அளவுக்கு குளிர்னா அந்த கடுமையான குளிரில் நாம் குளிர்ந்த நீரை பயன்படுத்தினால் கடும் நோய்க்கு ஆளாகி விடுவோம் என்ற அச்சம் இருந்தால் தயம்மம் செய்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது என்கிற சட்டத்தை இந்த நிகழ்விலிருந்து நமக்கு வகுத்துச் சொல்கிறார்கள்.